ஹே காய்ஸ், இன்றைக்கி கருப்பு உளுந்து கஞ்சி எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ண கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு பேனில் போட்டு இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உளுந்தை ரொம்ப போட்டு கருக்கிராமல் நல்ல ஒரு மணம் வரும், அந்த அளவுக்கு நல்லா வாசனை வர அளவுக்கு இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக அதே பேனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி அப்படி இல்லைனா புழுங்கல் அரிசி சேர்த்துக்கலாம். என்கிட்ட சிகப்பரிசி இருந்துச்சு அப்படின்றதுனால நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சிகப்பரிசி சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்து திரும்ப இதை ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த சூட்டுலேயே வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஒரு மூணுலேருந்து நாலு மாதம் வரைக்கும் கூட ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதிலிருந்து கஞ்சி எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த அந்த மாவுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு எடுத்து கொஞ்சமாக தண்ணியில் கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா சூடாக ஆரம்பித்ததுக்கப்புறமா கரைச்சி எடுத்து வச்சுருந்த அந்த உளுந்து மாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நம்ம செஞ்சுக்கணும். அப்போ தான் இதை அடி பிடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இதை நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் உளுந்து கஞ்சி நமக்கு அடி பிடிக்காமல் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி வந்திருக்கு. இந்த டைமில் நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம், பனங்கற்கண்டு என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நாட்டு சர்க்கரை வந்து கரையணும். அது வரைக்கும் திரும்ப இதை நல்லா நம்ம கொதிக்க விட்டுடலாம். நம்ம சேர்த்த நாட்டு சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சி நம்மளுடைய உளுந்து கஞ்சி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் நான் கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்க போகிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். ரொம்ப குட்டி குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த கஞ்சி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா தேங்காய் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு எடுத்தோம்னா நம்மளுடைய கருப்பு உளுந்து கஞ்சி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.